நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதத்தில் சிவபெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான ஆருத்ர தரிசனம் பற்றி பார்க்க போறோம். ஆருத்ர தரிசனம் அப்படின்னா என்ன? ஏன் நடராஜர் சிலை இருக்கிற கோவில்ல எல்லாம் மிகப்பெரிய திருவிழா கொண்டாடுறாங்க? அப்படி அன்னைக்கு என்ன நடந்துச்சு? நடராஜரோட கால் அழகை பார்க்க ஏன் பல கோடி மக்கள் காத்து கிடக்குறாங்க? விஷ்ணு பகவானையே தாங்கும் ஆதிசேஷனே சிவபெருமானை தரிசனம் செய்ய சாதாரண மனிதரா பிறந்து பல வருடம் காத்து கிடந்து சிவபெருமான தரிசனம் செஞ்ச கதை தெரியுமா? திருவாதிரை அன்னைக்கு ஏன் களி செஞ்சு சாமி கும்பிடுறாங்க? களி செஞ்சு வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்றும் திருவாதிரை அன்று நடந்த பல சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த கோவிலுக்கு போய் ஆருத்ர தரிசனம் செய்வீங்கன்னு அந்த ஊரோட சிவன் கோவில் பெயரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். மார்கழி மாதம் பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரும் நாளன்று திருவாதிரை திருவிழா ஆருத்ரா தரிசனம்னு வெகு விமர்சையா கொண்டாடுறோம். ஆருத்ரா என்ற வடமொழி சொல் தமிழில் ஆதிரை என்று அழைக்கப்படுகிறது. அதோடு திரு என்ற அடைமொழி சேர்த்து திருவாதிரைன்னு சிறப்பா கொண்டாடுறாங்க. திருவாதிரை அன்று நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள்லாம் நடக்கும். இந்த ஆனந்த தாண்டவ திருநாளில் சிவபெருமான் ஆடும் நடராஜர் நடனத்தை காண சிதம்பரத்திற்கு சென்று தரிசிப்பது முக்தியை தரும். சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம்தான் திருவாதிரை. முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் எங்கு கொண்டாடினாங்க தெரியுமா? திரு உத்திரகோசமங்கை. இங்குதான் முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது. நவரத்னங்களில் ஒன்றான பச்சை மரகதம் இயற்கையாகவே மிக மென்மையானது. ஒளி ஒளி அதிர்வுகளை தாங்க முடியாத தன்மை கொண்டது. மத்தளம் முழங்க மரகதம் உடைப்படும் என்ற சொல்லிற்கு ஏற்ப ஒளி ஒளி அதிர்வுகளிலிருந்து இந்த சிலையை பாதுகாக்கிறாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை திருவாதிரை திருநாளில் மட்டும் பக்தர்கள் தரிசனத்திற்காக சந்தனம் கலைக்கப்பட்டு அன்று இரவே மீண்டும் சந்தனம் பூசுவது இந்த கோவில்ல ஒரு வழக்கமா இருக்கு. இந்த திருவாதிரை திருநாளில் திரு உத்திரகோச மங்கையில் சந்தனம் களையப்பட்ட நிலையில் மரகத நடராஜரை தரிசனம் செய்யலாம். நாளை ஆருத்ர தரிசனத்தை முன்னிட்டு காலை முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் செய்யப்படும். முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் முடிந்ததும் தீபாராதனை நடக்கும். அதன் பிறகு வேறு எங்குமே நடைபெறாத வகையில் சிறப்பாக ஒன்று நடைபெறும். அது என்ன தெரியுமா? சுவாமிக்கு முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகம் செய்ததும் பசி எடுத்துடுமா. அதனால திரு உத்திரகோசமங்கையில் மட்டும்தான் அபிஷேகம் முடிந்ததும் நெய்வேத்தியம் பண்ணி அதற்கு பிறகு அலங்காரம் செய்வாங்க. அடுத்ததா ஆருத்ர தரிசனம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் மற்றொரு ஸ்தலம் சிதம்பரம் நடராஜர் கோவில். இங்க ஒவ்வொரு வருஷமும் ஆனி மாதம் ஆனி திருமஞ்சன விழாவும் மார்கழி மாதம் ஆருத்ர தரிசன விழாவும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த இரண்டு விழாக்களிலும் மூலவர் நடராஜரும் சிவகாம சுந்தரி அம்பாளும் உற்சவராக வெளியே வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு காட்சியளிப்பாங்க. இப்படிப்பட்ட சிறப்பை வேறு எந்த கோயிலையும் பார்க்க முடியாதுங்கிறதால இந்த விழாவை காண தமிழகம் முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிதம்பரத்திற்கு வருகை தருவாங்க. சிதம்பரத்தில் நடராஜர் ஆனந்த நடனம் ஆடிய இடத்தை சிற்றம்பலம் அப்படின்னு சொல்வாங்க. சிதம்பரம் நடராஜருக்கு சபாநாயகர், கூத்தப்பெருமான், நடராஜர், விடங்கர், மேரு விடங்கர், தட்சிண மேரு விடங்கர், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம் என்றெல்லாம் பல பெயர்கள் உண்டு. சிதம்பர ரகசியம் என்று கூறப்படும் பகுதியில் தங்கத்தால் ஆன வில்வ மாலை தங்கும் காட்சியை தரிசனம் செய்தால் முக்தி கிடைக்கும். இதைதான் பார்க்க முக்தி தரும் தில்லை அப்படின்னு சொல்வாங்க. பஞ்சபூத ஸ்தலங்களில் சிதம்பரம் ஆகாய ஸ்தலமா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட பல சிறப்புகள் வாய்ந்த ஆருத்ர தரிசனமான நடராஜரின் நடனத்தை காண வைகுண்டத்திலிருந்து பூலோகம் வந்த ஆதிசேஷனுக்கு சிவபெருமான் தரிசனம் கொடுத்தாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். பாற்கடலில் பள்ளி கொண்ட விஷ்ணு பகவான் ஒரு நாள் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாரு. இதை பார்த்த ஆதிசேஷன், விஷ்ணு பகவானே, உங்களுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்னன்னு கேட்க, அப்போது விஷ்ணு பகவான் ஆடல் வள்ளலான சிவபெருமானின் நடனத்தை திருவாதிரை நாளன்று நான் கண்டேன். நடராஜராக சிவபெருமான் ஆடிய திருத்தாண்டவமே என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம்னு சொல்லியிருக்காரு. நாராயணரையே மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமாயிருக்கு. தன்னுடைய ஆசையை விஷ்ணு பகவான் கிட்ட சொல்ல அவரோ ஆதிசேஷனுக்கு ஆசையளித்து பூலோகத்திற்கு அனுப்பி வச்சிருக்காரு. பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் ஆதிசேஷன். பாதி முனிவராகவும் பாதி பாம்பாகவும் உருவம் எடுத்து பூலோகத்தில் தவம் இருப்பாரு. பல ஆண்டுகளாக தவம் செய்து தவம் நிறைவு பெறும் காலம் வந்தது. இப்படி தவம் செஞ்சுட்டு இருக்கும் போது பதஞ்சலி முனிவர் முன்பு சிவபெருமான் தோன்றி காட்சியளிப்பாரு. பதஞ்சலி முனிவர் முன் தோன்றிய சிவபெருமான், நீர் என்னை நோக்கி தவம் செய்வதைப் போலவே வியாக்கிரபாத முனிவரும் என்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இருவரும் தில்லை வருவீர்களாக, உங்களுக்கு யாம் திருத்தாண்டவ திருக்காட்சியை காட்டி அருள்வோம்னு சொல்லி அந்த இடத்தை விட்டு மறைஞ்சிருக்காரு. பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. இந்த உலகமானது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பாலானது. ஆனால் இவை அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பது எம்பிரான் சிவபெருமானின் ஆனந்த நடனம்தான். இறைவன் அசைவதால் தான் இந்த உலகமே அசைகிறது. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே என்பதைப் போல சிவபெருமானின் நடனம்தான் இந்த உலகை ஆட்டுவிக்கிறது. சிதம்பரத்தில் வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் சிவபெருமானின் நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மார்கழி திருவாதிரையான அன்று சிவபெருமானின் நடனத்தை கண்டால் தீராத நோய்களும் பாவங்களும் விலகும். தில்லையில் சிவபெருமானின் நடனத்தை பார்க்க முக்தி கிடைக்கும். அடுத்து இந்த திருவாதிரை திருநாளில் சிவபெருமான் நிகழ்த்திய மற்றொரு திருவிளையாடல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சேந்தனார் அப்படிங்கிற ஒரு விறகு வெட்டி சிதம்பரம் பக்கத்துல உள்ள ஒரு ஊர்ல வாழ்ந்து வந்திருக்காரு. அவர் மிகச்சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளித்து விட்டுதான் அதற்கு பிறகு அவர் சாப்பிட போவாரா.
இது சேந்தனாரின் கடமையாகவே இருந்திருக்கு. சேந்தனாரோட பக்திய இந்த பிரபஞ்சத்திற்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் ஒரு நாள் கடுமையான மழை பெய்ய வச்சிருக்காரு. அதனால் அந்த விறகு வெட்டியால் அன்று விறகு விற்க முடியவில்லை. விறகு விற்றால்தான் அரிசி வாங்குவதற்கு பணம் கிடைக்கும். அதனால் அன்று சமையல் சமைக்க முடியவில்லை. மாறாக அரிசியை பொடித்து மாவாக்கி அதில் களி செய்து சிவனடியார்கள் யாரேனும் வருவார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார் சேந்தனார். அன்னைக்குன்னு பார்த்து எந்த சிவனடியாரும் சேந்தனாரோட கண்களுக்கு தென்படல. மனசு உடைஞ்சு போன சேந்தனார் வீட்டுக்கு வந்து சிவபெருமான வேண்டி இருக்காரு. அந்த நேரம் சிவபெருமான் சிவனடியாரின் வேடம் பூண்டு சேந்தனாரோட வீட்டிற்கு சாப்பிட போயிருக்காரு. சேந்தனாரிடம் உண்ண ஏதாவது இருக்கிறதா என்று சிவன் கேட்க சேந்தனார் ரொம்ப மகிழ்ச்சியா அவர் செஞ்சு வச்ச களிய அந்த சிவனடியாருக்கு கொடுத்திருக்காரு. சிவனடியாரும் அந்த களிய மன நிறைவோடு சாப்பிட்டுட்டு மீதம் இருந்த களியை என்னுடைய அடுத்த வேளை உணவிற்கு நீங்கள் தருவீர்களான்னு சேந்தனார் கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டு மீதம் இருந்த களியையும் எடுத்துக்கிட்டு சிவபெருமான் அந்த இடத்தை விட்டு நீங்கி இருக்காரு. அன்றிரவு சிதம்பரத்தில் உள்ள ஒரு அரசனின் கனவில் சிவபெருமான் தோன்றி, நான் சேந்தனார் என்ற பக்தனின் அன்புக்கு கட்டுப்பட்டு அவர் இல்லத்தில் நான் களி உண்டேன் அப்படிங்கிற செய்தியை தெரிவிச்சிருக்காரு. மறுநாள் அதிகாலை வழக்கம் போல் தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் திருக்கோவிலின் கருவறையை திறந்திருக்காங்க. அப்போது சிவபெருமானை சுற்றி எங்கும் களிச்சிதறல்கள் இருந்திருக்கு. இது என்ன அதிசயம் அப்படின்னு அனைத்து அந்தணர்களும் வியந்து போய் நின்றிருக்காங்க. உடனே அந்த செய்தியை அரசருக்கு தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்ட அரசர் நேற்றிரவு அவர் கண்ட கனவை நினைத்து மகிழ்ச்சி அடைஞ்சி அந்தணர்கள் கிட்ட அந்த கனவை கோரியிருக்காரு. அப்போது சிதம்பரத்துல தேர் திருவிழாவும் நடந்துட்டு இருந்திருக்கு. அரசன் உட்பட அனைவரும் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. சேந்தனாரும் அந்த தேர் திருவிழாவுக்கு வந்திருக்காரு. அரசரும் அனைவரும் சிவபெருமானை தேரில் அமர்த்தி தேரை வடம் பிடிச்சு இழுத்திருக்காங்க. தேர் நகரவே இல்லாம இருந்திருக்கு. மழை காரணமாக சேற்றில் சிக்கிய தேர் அசையாமலும் இருந்திருக்கு. என்னடா இது, இந்த தேர் இழுக்கும் நேரத்தில் தேர் சக்கரம் இப்படி சேத்துல மாட்டிக்கிட்டேன்னு மன்னனும் மக்களும் ரொம்ப கவலையோட இருந்திருக்காங்க. அப்போது ஒரு அசரீரி சத்தம் கேட்டிருக்கு. சேந்தா, நீ பல்லாண்டு பாடு அப்படின்னு அந்த அசரீரி சத்தம் ஒலித்திருக்கு. சேந்தனாரோ ஒன்றுமே தெரியாத நான் எப்படி பல்லாண்டு பாடுவேன்னு சிவபெருமானை வணங்கி இருக்காரு. அப்போது சிவபெருமான் நான் உனக்கு அருள் புரிகிறேன்னு அருள் புரிஞ்சிருக்காரு. அந்த நேரம் சேந்தனார் மண்ணுகத்தில்லை என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து பதிமூன்று பாடல்கள் சிவபெருமானை வாழ்த்தி பாடியிருக்காரு. உடனே அந்த தேர் அசைஞ்சிருக்கு. அரசரும் சிவனடியார்களும் சேந்தனாரின் கால்களில் வீழ்ந்து வணங்கி இருக்காங்க. சேந்தனாரோ அரசன் அடியவனின் காலில் விழவேண்டாம் என்று தயங்கி கூற, அரசரோ நடராஜ பெருமானே உங்களின் வீட்டில் களி உண்ண வந்தார் அப்படிங்கிற செய்தியை தெரிவிச்சிருக்காரு.
அதை கேட்ட சேந்தனார் சிவபெருமான நினைச்சு பக்தி பரவசமாகி இருக்காரு. இந்த அடியவனின் வீட்டில் எம்பெருமானே வந்து களி உண்டாரா என்று ஆச்சரியம் அடைஞ்சிருக்காரு. இதன் காரணமாக தான் திருவாதிரை திருநாள் அன்று களி உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்தில் ஆடல் வல்லலான சிவபெருமானின் அனைத்து திருத்தலங்களிலும் களி படைக்கப்படுகிறது. அதனாலதான் திருவாதிரை அன்று ஒருவாய் களி என்ற பழமொழி உருவாகியிருக்கு. ஆதிரை முதல்வனுக்கு களி செய்து வணங்கி அவரின் திருவடியை அடைவோமாக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்கழி பௌர்ணமி ஜனவரி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் கொண்டாடப்படுது. அன்று சிவபெருமானுக்கு திருவாதிரை களி எப்படி செய்வது அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம். அரிசி, கடலை பருப்பு, பாசி பருப்பை தனித்தனியா வறுத்து எடுத்துக்கிட்டு அரிசியை மட்டும் ரவை மாதிரி உடைச்சு எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அதில் தண்ணீர் தெளித்து பிசறி ஆவியில வேக வைங்க. கடலை பருப்பு பாசி பருப்புடன் நீர் சேர்த்து குக்கரில் வேக வைத்து ரெண்டு விசில் வந்ததோட இறக்கி வச்சு வெல்லத்துடன் தண்ணீர் சேர்த்து காய வைத்து அதை வடிகட்டி கொதிக்க விடுங்க. கொதிக்கும் பாகில் அரிசி ரவை, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் நெய் விட்டு கிளறுங்க. இது வெந்ததும் நெய்யில் முந்திரி வறுத்து அதை சேர்த்து ஏலக்காயும் துவிக்கலாம். இதை திருவாதிரை அன்று சிவபெருமானுக்கு விரதமிருந்து இந்த களியை படைத்துவிட்டு அதற்கு பிறகுதான் உண்ண வேண்டும். இந்த திருவாதிரை திருநாள் அன்று சிவபெருமான் நிகழ்த்திய மற்றொரு திருவிளையாடல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தாருகாவனத்தில் வாழ்ந்த முனிவர்கள் சிவபெருமானை நிந்தித்து ஒரு மாபெரும் வேள்வி நடத்துவாங்க. அப்போது சிவபெருமான் ஒரு பிக்ஷாடனார் வேடம் அணிந்து அந்த முனிவர்களின் வீடுகளுக்கு போவாரு. முனிவருடைய மனைவிகள் அவர்களை மறந்து பிக்ஷாடனராகிய சிவபெருமானின் அழகில் மயங்கி சிவபெருமானின் பின்னே செல்வார்கள். இதனால் கோபம் கொண்ட முனிவர்கள் வேள்வி தீயில் மத யானை, முயலகன், உடுக்கை, மான், தீப்பிழம்புன்னு பலவற்றை ஏவி சிவபெருமான் மீது ஏவி விடுவாங்க. சிவபெருமான் அந்த மத யானையை கொன்று அதன் தோலை உடுத்தி மற்றவைகளை தரித்து கொண்டு முயலகன் மீது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனமாடி முனிவர்களுக்கு உண்மையை உணர்த்துவார். இதுவே ஆருத்ரா தரிசனம்னு சொல்லப்படுது. சிதம்பரத்துல தான் நடராஜ சிவபெருமான் முதன் முதலில் பரதம் ஆடினாரு. அதனால சிதம்பரம் தான் பழமையான கோவில். ராமபிரான் ராவணனை வதம் செஞ்ச பிறகு பித்ருதோஷம் நீங்க தன்னோட கையால மண்ணால் ஆன சிவலிங்கத்தை பிடிச்சி வழிபட்டாரு. அதனால ராமேஸ்வரம் கோவில் தான் ரொம்ப பழமையானதுன்னு எல்லாரும் சொல்வாங்க. ஆனா இந்த ரெண்டு நிகழ்வும் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கோவில் கட்டப்பட்டு பல அதிசயங்கள் நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் எட்டாயிரம் வருஷத்துக்கு மேல ரொம்ப பழமையான ஒரு கோவில் ராமாயண காலத்துல இருந்தே இந்த கோவில் இருந்திருக்கு. பழம்பெரும் சைவ நூல்களில் ஒன்றான திருவாசகத்துல முப்பத்தி எட்டு இடங்கள்ல இந்த கோவிலை பத்தி பெருமையா சொல்லியிருக்காரு மாணிக்கவாசகர். அப்படி பல சிறப்புகளை பெற்ற சிவபெருமானோட முதல் திருக்கோவில் உத்தரகோச மங்கை. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன, எதனால உலகத்திலேயே சிவனுக்காக கட்டப்பட்ட முதல் கோவில்னு இந்த கோவிலை சொல்றாங்கன்னு ஆதாரத்தோட இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நம் முன்னோர்கள்லேந்து எல்லா முனிவர்களும் வழிபட்டு பல வரங்களை பெற்ற சிவன் கோவில் நாம் வாழும் இந்த கலியுகத்திலும் இருக்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியம்.
ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம் போற வழியில இருக்க உத்தரகோசமங்கை ஊர்ல தான் சிவபெருமானுக்கு முதன் முதலில் கோவில் கட்டப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்கே இந்த ஊர் தான் சொந்த ஊர்னு சொல்றாங்க. உலகிலேயே நடராஜர் தோன்றி பரதநாட்டிய நடனம் ஆடியது சிதம்பரம் தான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க நிறைய பேரு. ஆனா சிதம்பரத்திற்கு முன்னாடியே இந்த உத்தரகோசமங்கை கோவில் பள்ளி அறையில தான் முதன் முதலில் சிவன் நடனம் ஆடியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் சிதம்பரம் வந்து நடனம் ஆடினதா கல்வெட்டுகள்ல சொல்லப்படுது. அதனால இந்த ஊருக்கு ஆதி சிதம்பரம்ங்கிற பெயரும் உண்டு. சிதம்பரம் கோவில்ல இருக்க நடராஜர் தான் உலக அளவில் சிறப்பு வாய்ந்தவர். அப்படி இருக்கிறப்போ இந்த உத்தரகோசமங்கையில என்ன சிறப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவில்ல மட்டும்தான் உலகத்துல எங்கேயுமே இல்லாத காண கிடைக்காத மரகத கல்லால் செய்யப்பட்ட ஐந்தரை அடி உயரமுள்ள மரகத நடராஜர் சிலை இருக்கு. மரகத கல்லுல சின்னதா லிங்கம் இருந்தாலே பெரிய விஷயமா பார்க்கப்படும். இந்த கோவில்ல அஞ்சரை அடிக்கு அவ்வளவு பெரிய நடராஜர் சிலை மரகத கல்லால் செஞ்சிருக்காங்கன்னா எவ்வளவு தனித்துவம் வாய்ந்ததுன்னு பாத்துக்கோங்க. ஆருத்ர தரிசனம் தோன்றியதே இந்த கோவில்ல தான். பரதநாட்டியம்ங்கிற கலை தோன்றியதும் இந்த கோவில்ல தான். சரி, முதல்ல இந்த ஊரோட பெயர் காரணத்தையும் பிறகு எதனால இந்த கோவில் தான் சிவபெருமானோட முதல் கோவில்னு சொல்றாங்கன்னு விவரமா பார்க்கலாம். இந்த ஊரோட பெயர் திரு உத்திரகோச மங்கை. உத்திரம் என்பது உபதேசம், கோசம் என்பது ரகசியம், மங்கை பார்வதி தேவியை குறிக்குது. அதாவது பார்வதி தேவிக்கு பிரணவ மந்திரத்தை உத்திரனான சிவபெருமான் உபதேசித்ததால் உத்திரகோச மங்கை என்று பெயர் பெற்றிருக்கு. திரு ஆரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தால் முக்தி, இந்த உத்திரகோச மண்ணை மிதித்தாலே முக்தின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது இந்த ஊர். நவகிரகங்கள் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த கோவில் உருவானதுன்னு சொல்றாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பழங்கால கோவில்ல கூட நவகிரகங்கள் ஒன்பதும் இருக்கும். ஆனா இங்க சூரியன், சந்திரன், செவ்வாய்னு வெறும் மூன்று கிரகங்கள் மட்டும்தான் இந்த கோவில்ல இருக்கு. ஒன்பது கிரகங்கள் பகவான் பட்டத்தை அடையிறதுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோவில். இதுலயே இந்த கோவில் பழமை வாய்ந்த கோவில்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் எப்போ கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டதுன்னு இன்னும் யாராலையும் சரியா கணிக்க முடியல. மகாபாரத போர் முடிஞ்சு ஐயாயிரம் வருடங்கள் ஆச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடியே ராமாயண காலத்துல இந்த கோவில் இருந்திருக்குன்னு நிறைய கல்வெட்டுகள் ஆதாரமா கிடைச்சிருக்கு. ராவணனின் மனைவி மண்டோதரி இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு போனதாகவும், சிவபெருமானே இங்கிருந்து லங்கைக்கு மண்டோதரிக்கு ஆசி வழங்க போனதாகவும், தமிழ் பேரரசன் ராவணன் கையில சிவபெருமானே சிறு குழந்தையா மாறி தவழ்ந்திருக்காருன்னு இந்த கோவில்ல நிறைய கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் இந்த கோவில்ல தான் திருமணமும் நடந்திருக்கு. ராவணன் மண்டோதரிக்கு திருமணம் எப்படி நடந்துச்சுன்னு ஒரு புராண கதை இந்த கோவில்ல சொல்லப்படுது. அதை பற்றி இப்ப பார்க்கலாம். மண்டோதரி தான் ஒரு சிறந்த சிவபக்தனை தான் திருமணம் செஞ்சுக்குவேன்னு பிடிவாதமா இருந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு திருமணமே நடக்காம தள்ளி போயிட்டு இருந்திருக்கு. மண்டோதரி அடிக்கடி இந்த உத்தரகோச மங்கை கோவில்ல இருக்க மங்களேஸ்வரரை வழிபட்டு வந்திருக்காங்க.
பிறகு தான் விருப்பப்படிதான் திருமணம் நடக்கணும்னு சிவனை நோக்கி கடுமையான தவம் மேற்கொண்டிருக்காங்க. மண்டோதரியோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் எல்லா ரிஷிகளையும் கூப்பிட்டு மண்டோதரியோட விருப்பத்தை நிவர்த்தி செய்ய போற, அதுவரை நீங்க இந்த வேதங்களை எல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லி ஓலைச்சுவடிகளை கொடுத்துட்டு போயிருக்காரு. சிவபெருமான் ராவணன் தன்னோட சிறந்த சிவபக்தனான சோதிக்க அவர் முன்னாடி ஒரு சிறு குழந்தையா தோன்றி அழுதிருக்காரு. ராவணன் அந்த குழந்தையை தூக்க முயற்சிக்கும் போது ராவணனால தூக்க முடியாதபடி நெருப்பா மாறி இருக்கு அந்த குழந்தை. சிவபெருமான் அப்படி நெருப்பா மாறினதால பிரபஞ்சத்துக்கு கீழே அனைத்து பக்கமும் நெருப்பு சூழ்ந்திருக்கு. சிவனுக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்துடுச்சுன்னு ரிஷிகளும் முனிவர்களும் வேதங்களை காப்பாத்துறத பத்தி யோசிக்காம சிவன் இல்லாத இந்த வாழ்க்கை வேணாம்னு ஆயிரம் பேரும் அந்த நெருப்பு பிழம்புல விழுந்து உயிர் துறந்திருக்காங்க. அதுல மாணிக்க வாசகர் மட்டும் பரம்பொருளான சிவனுக்கு யார் தீங்கு விளைவிக்க முடியும், இது சிவனோட திருவிளையாடல் தான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேதங்கள் நிறைந்த ஓலைச்சுவடிகளை காப்பாத்தி இருக்காரு. ரிஷிகள் ஆயிரம் பேரும் இந்த இடத்துல உயிர் துறந்து மோட்சம் பெற்றதால அந்த இடத்துல அக்னி தீர்த்தம் உருவாகி இருக்கு. அந்த குளத்துல குளிச்சா நமக்கும் மோட்சம் கிடைக்கும்னு நம்பப்படுது. குழந்தை ரூபத்துல வந்திருக்கிறது சிவபெருமான் தான் தெரிஞ்சுக்கிட்ட ராவணன் பக்தியோட அந்த குழந்தையை தாங்கி மடியில வச்சு கொஞ்சிருக்காரு. சிவனோட நெருப்பு ராவணனை ஒண்ணுமே செய்யல. ராவணனோட பக்தியை மெச்சி ராவணன் முன்னாடி தோன்றி மண்டோதரிய திருமணம் செய்ய சொல்லி கட்டளை விதிச்சிருக்காரு. அதன் பிறகு ராவணன் மண்டோதரியோட அரண்மனைக்கு போய் அவங்க அப்பா கிட்ட தன்னோட விருப்பத்தை சொல்லி திருமணம் செய்ய பர்மிஷன் வாங்கியிருக்காரு. மண்டோதரியும் சிறந்த சிவபக்தனான ராவணனோட புகழை தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சிவபெருமான் முன்னிலையில இந்த உத்திரகோசமங்கை கோவில்ல தான் திருமணம் நடந்திருக்கு. மண்டோதரி ராவணன் பற்றி பல கல்வெட்டுகள் இந்த கோவில்ல நம்மளால பார்க்க முடியும். வேதங்களை பாதுகாத்த மாணிக்க வாசகருக்கு இந்த கோவில்ல ஒரு தனி சந்நிதி அமைச்சு வழிபடவும் சொல்லியிருக்காரு சிவபெருமான். ஆயிரம் சிவனடியார்கள் ஒரே சமயத்தில் மோட்சம் பெற்று அந்த ஆற்றலை எல்லாம் சகஸ்ர லிங்கமா உருவாக்கி வழிபட்டு வராங்க. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் இலந்தை மரம். இந்த இலந்தை மரத்துல சிவபெருமான் அமர்ந்து எல்லா முனிவர்களுக்கும் ஞானத்தை உபதேசிச்சிருக்காரு. நான்கு யுகங்களா எல்லா முனிவர்களும் இந்த இடத்துக்கு வந்து இந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து தவம் இருந்து எல்லா வரங்களையும் சிவபெருமான் கிட்ட இருந்து பெற்றிருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் உண்மைன்னு சொல்ற விதமா இன்னும் அந்த இலந்தை மரம் பசுமையா பூத்து குலுங்கிட்டு இருக்கு. தொல்லியல் நிபுணர்களே இந்த மரத்தை சோதிச்சு மூவாயிரம் வருஷத்துக்கு மேல பழமையான மரம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்றபடி மூவாயிரம் வருஷமே ஆனாலும் ஒரு சாதாரண இழந்த மரம் எப்படி மூவாயிரம் வருடங்கள் உயிரோடு பூத்து குலுங்க முடியும்? இதையெல்லாம் அந்த சிவபெருமானின் அதிசயங்களில் ஒன்றுதான்னு சொல்லணும். இந்த இழந்த மரத்துக்கு அடியில தான் சகஸ்ரலிங்கம் இருக்கு. அப்புறம் எந்த கோவில்லையும் சிவனுக்கு தாழம்பூ சாத்தி வழிபடுற பழக்கம் இல்லை. ஆனா இந்த கோவில்ல மட்டும் சிவனுக்கு தாழம்பூ சாத்தி வழிபாடு நடக்குது. பரம்பொருளான சிவனோட அடிமுடியை யாராலையும் பார்க்க முடியாதுன்னு தெரியும். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யாரு பெரிய கடவுள்னு ஏற்பட்ட சண்டையில சிவபெருமான் தன்னோட அடிமுடியை யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய கடவுள்னு சொல்றாரு. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பாதாள லோகத்துக்கு போயும் சிவனோட அடியை பார்க்க முடியலன்னு தன்னோட தோல்வியை ஒத்துக்குவாரு.
பிரம்மா அன்னப்பறவையா மாறி சிவனோட முடிய தேடி மேல போயிருக்காரு. பிரம்மாவால கண்டுபிடிக்க முடியல. தன்னோட தோல்வியை ஒத்துக்காம சிவனோட தலையில இருந்து விழுந்த தாழம்பூ கிட்ட போய் சாட்சி சொல்ல கூப்பிட்டுருக்காரு. தாழம்பூவும் பிரம்மா சிவனோட முடிய பார்த்துட்டாருன்னு பொய் சாட்சி சொல்லிடுது. கோபப்பட்ட சிவபெருமான் பிரம்மதேவனுக்கு இனி பூலோகத்துல ஆலயங்கள் கட்டி வழிபடக்கூடாதுன்னு, தாழம்பூவை இனி தனக்கு பூஜைக்கு சேர்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு யாருமே பிரம்மாவுக்கு பூலோகத்துல கோவில் கட்டி வழிபடல. தாழம்பூவை எந்த சிவன் கோயில்லையும் பூஜைக்கு சேர்த்துக்கல. தன்னோட தப்ப உணர்ந்த ரெண்டு பேரும் இந்த கோவிலுக்கு வந்து பல வருடங்கள் கடுமையான தவம் இருந்து தங்களோட சாபத்தை நீக்கி தங்களை மன்னிக்க சொல்லி வேண்டியிருக்காங்க. மனமிறங்கிய சிவபெருமான் அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த கோவில்ல மன்னிப்பு வழங்கியிருக்காரு. அதனாலதான் இந்த கோவில்ல தாழம்பூவை சிவ பூஜைக்கு பயன்படுத்துறாங்க. பிரம்மதேவனுக்கும் அதன் பிறகு கோவில் கட்டி வழிபட அனுமதி கொடுத்திருக்காரு. இப்போ நிறைய இடத்துல பிரம்மாவுக்கும் கோவில் இருக்கு. திருச்சி பக்கத்துல திருப்பத்தூர் பிரம்மதேவர் கோவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷ காலத்துல தாழம்பூவை சாற்றி வழிபட்டா நம்ம கேட்கிற வரத்தை சிவபெருமான் கொடுப்பார்னு நம்பப்படுது. அப்புறம் இங்க இருக்க நடராஜருக்கு வருஷத்துக்கு ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான் அபிஷேகம் செய்யப்படும். மத்த நாள்ல எப்போதும் சந்தனம் சாத்தியே நடராஜர் காட்சி கொடுப்பாரு. இங்க நடனமாடுறபடி இருக்க அற்புத மரகத கல்லால் செய்யப்பட்ட நடராஜர் சிலை இருக்கு. மத்தளம் கொட்டினால் மரகதம் உடைப்படும்னு சொல்றதால மேலதாளங்கள் பாதிக்காதபடி பத்திரமா பாதுகாத்து வராங்க. அதோட மத்தளத்தின் அதிர்வலைகளால் சிலைக்கு எது சேதமாகாதபடி எப்போதும் சந்தனம் பூசப்பட்டுதான் இருக்குமா. இந்த சந்தனத்தை வருஷத்துல ஒரு வாட்டி ஆருத்ரா தரிசனத்திற்கு முதல் நாள் சந்தனம் கலைக்கப்பட்டு பொதுமக்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுறாங்க. அப்போ நடராஜர் சிலை மீது பூசப்பட்ட சந்தனத்தை மக்களுக்கு பிரசாதமா கொடுப்பாங்க. இந்த சந்தனத்தை தண்ணீர்ல கலந்து குடிச்சா எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரியாகும்னு பெருமளவு நம்பப்படுது. இந்த கோவில் சிவபெருமான அம்மன் தினமும் வந்து வழிபடுறதா ஐதீகம். வேதவியாசரும் காஜபுஜண்டரும் இந்த கோவில்ல வந்து ரொம்ப வருடங்கள் தவம் இருந்திருக்காங்க. மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் உருவமா காட்சி கொடுத்தது இந்த இடத்துலதான். இந்த கோவில்ல மாணிக்க வாசகர் லிங்க வடிவத்துல காட்சி கொடுக்கிறாரு. மாணிக்க வாசகர் கையில வேதங்களை பத்திரமா காப்பாத்துனதால ஓலைச்சுவடி இவர் கையில இருக்கிறத நம்ம பார்க்கலாம். திருவாசகத்துல முப்பத்தி எட்டு இடத்துல இந்த கோவிலை பற்றி பெருமையா சொல்லியிருக்காரு மாணிக்க வாசகர். இந்த கோவிலுக்கு போனா திருமணத்துல எப்பேற்பட்ட தடை தோஷம் இருந்தாலும் நீங்கி சீக்கிரம் திருமணம் நடைபெறும். குழந்தை பேர் இல்லாதவங்க இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா சீக்கிரமே குழந்தை பேரு கிடைக்குமா. நம்ம தமிழ் பேரரசன் ராவணனுக்கு திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பேர் இல்லாம இருந்திருக்காரு. அப்போ இங்க உள்ள சிவனை வழிபட்ட பிறகுதான் இந்திரனையே தோற்கடிக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்திரஜித் ராவணனுக்கு மகனா பிறந்தார்னு சொல்றாங்க. முன்னோர்கள் சாபம் பித்ரு தோஷம் நீங்கவும் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்யறதுனே தெரியாம வழி கிடைக்காம இருக்கிறவங்க கூட இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டா வாழ்க்கை சிறக்கும்னு சொல்றாங்க. ராமபிரான் லங்கைக்கு எப்படி போறதுன்னு தெரியாம தவிச்சு நின்ன போது இந்த கோவிலுக்கு வந்து சிவனை நோக்கி தவம் இருந்திருக்காரு. சிவபெருமான் தோன்றி ராமர் கையில ஒரு சிவலிங்கத்தை கொடுத்து சேது சமுத்திரத்துல பாலம் கட்ட சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காரு. அதுபடிதான் ராமபிரான் ஹனுமான் உதவியோட நல்லபடியா பாலம் கட்டி சீதையை மீட்டு அழைச்சிட்டு வந்திருக்காரு. பிறகு ராவணனை வதம் செஞ்ச பிறகு ராமேஸ்வரத்தில் மண்ணால் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வேண்டினதால அவரோட பித்ரு தோஷம் நீங்கி இருக்கு. இதுலயே தெரிஞ்சுக்கலாம், ராமரே தன்னோட கையால செஞ்ச லிங்கம் இருக்கிற ராமேஸ்வர கோவிலுக்கு முன்னாடியே இந்த உத்தரகோசமங்கை கோவில் இருந்திருக்குன்னு. இந்த காரணத்தை எல்லாம் வச்சு பார்த்தா ராமாயண காலத்துக்கு முன்னாடியே இந்த கோவில் இருக்குங்கிறது தெளிவா நமக்கு புரியும். தினமும் மதியம் பன்னெண்டே முக்கால் மணிக்கு பச்சைக்கல் நடராஜ சன்னதியில் இருக்கும் ஸ்படிக லிங்கத்துக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இந்த அபிஷேகத்தை பார்க்க தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லா ஊர்ல இருந்தும் தரிசனம் செய்ய வந்துட்டு போறாங்க. காகபுஜண்ட முனிவருக்கு கௌதம முனிவரால் ஏற்பட்ட சாபம் இந்த கோவில தான் நீங்கி இருக்கு. சிவனடியார்கள் அறுபதாயிரம் பேர் இந்த கோவிலுக்கு வந்துதான் ஞான உபதேசம் பெற்று சென்றிருந்திருக்காங்க. இந்த தலத்தில் வேதவியாசர், காகபுஜண்டர், மிருகண்ட முனிவர், வாணாசுரன், மயன், மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர் சிவபெருமான வழிபட்டு அவரோட ஆசையை பெற்று சென்றிருந்திருக்காங்க. இங்க உள்ள பஞ்சலோக நடராஜர் சிலை ரொம்பவே வித்தியாசமானது. இவர் வலதுபுறம் ஆண்கள் ஆடும் தாண்டவமும் இடதுபுறம் பெண்கள் ஆடும் நளினமான கலைப்படையா இருக்கும். இந்த விக்கிரக திருமேனியும் கல்வெட்டு குறிப்புகளையும் பார்க்கும்போது நடராஜர் சிலையும் தொன்மையானதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த கோவில் வாசல்ல விநாயகரும் முருகனும் இடம் மாறி இருப்பாங்க. முருகனுக்கு வாகனமா இந்த கோவில்ல யானை அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானுக்கு இந்திரன் தன்னோட ஐராவதத்தை இந்த கோவில்ல தான் கொடுத்திருக்காருன்னு ஆதி சிதம்பரம் மகாத்மியம்ங்கிற புராதனமான நூல்ல குறிப்பிட்டிருக்காங்க. சொக்கலிங்க பெருமான் பரதவர் மகளா சபித்து பின் சாப விமோச்சனம் பெற்று அம்பாளை மணந்து கொண்டது இந்த கோவில்ல தான். அம்பாளுக்கு வேத பொருளை உபதேசம் செய்து அதுக்கப்புறமா அம்பிகையுடன் மதுரைக்கு வந்ததா மதுரை புராணத்துல தெரிவிச்சிருக்காங்க. இந்த கோயில் குளத்தில் வாழும் மீன்கள் கடல் நீரில் வாழும் மீன்கள்ங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆதி காலத்து வராகி கோயிலும் இந்த கோவில்ல இருக்கு. அந்த காலத்திலேயே வராகி அம்மனுக்கு வழிபாடு நடந்திருக்குங்கிறத இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். டெல்லியை தலைநகரா வச்சுக்கிட்டு ஆயிரத்தி முன்னூறாம் ஆண்டு ஆட்சி செஞ்சு வந்த அலாவுதீன் கில்ஜி உத்தரகோச மங்கையில மரகதக்கல் நடராஜர் சிலை இருப்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதை கொள்ளையடிக்க முயற்சி செஞ்சிருக்காரு. மங்களநாதர் அருளால் அவரோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கல. காரைக்கால் அம்மையாரும் இந்த கோவிலுக்கு வந்து ஈசனை வழிபட்டு சென்றிருக்காங்க. உத்தரகோசமங்கை கோவிலின் கட்டிடக்கலை திராவிட கட்டிடக்கலையை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டதுன்னு ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த கோவில்ல பதினோரு விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. சிவனின் பிரகாரத்தை சுத்தி வலம் வரும்போது மகாலட்சுமியையும் இந்த கோவில்ல நம்ம வழிபடலாம். ராஜகோபுரத்தில் சரபேஸ்வரர் சிலை என அற்புதங்களும் ஆச்சரியங்களும் கொண்ட திருத்தலம் இந்த உத்தரகோசமங்கை. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நடக்கும்ங்கிறது ஒரு நம்பிக்கையா இருந்து வருது. இந்த கோவில் தான் உலகத்திலேயே முதன் முறையா சிவபெருமானுக்கு கட்டப்பட்ட ஆலயம்.
இந்த கோவிலை தட்சிண கைலாயம், பத்ரிகாரண்யம், வியாக்கிரபுரம், ஆதி சிதம்பரம், பிரம்மபுரம், சதுர்வேதபுரி, மங்களபுரின்னு இப்படி பல பெயர்கள் கொண்டு அழைக்கப்படுது. ராமர் காலத்தில் எழுந்த முதன் சிவன் கோயில் என்ற பெருமையும் இந்த கோவிலுக்கு இருக்கு. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிங்கிற வாக்கியம் உருவான திருத்தலம். திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலை வீசி மீன் பிடித்த படலம் இந்த கோவில்ல தான் நடந்திருக்கு. உலகத்துல உள்ள ஆயிரத்தி எண்பத்தி ஏழு சிவாலயங்களில் இருக்கும் அருள் சக்தியை தன்னகத்தே கொண்டு விளங்குறது இந்த கோவில்ல உள்ள சகஸ்ரலிங்கம். சிவபெருமானால் பரதநாட்டிய கலையை உலக மக்களுக்கு முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட திருத்தலம். ஈசன் ஈஸ்வரி பிறந்த ஊரான உத்தரகோச மங்கையில் ஒரு முறை பக்தர்கள் வந்து மிதித்தால் சொர்க்கம் போறது நிச்சயம்னு சொல்றாங்க. இப்போ இந்த கோவில் இருக்க வாசல்ல தான் முன்னொரு காலத்துல கடல் இருந்திருக்கு. இப்போ அதே கடல் பின்வாங்கி ஏர்வாடி பக்கம் போயிருக்கு. இங்கதான் சிவபெருமான் வலைவாணனாக உருவெடுத்து வந்து சுறாவை அடக்கியிருக்காரு. அவர் மணந்து கொண்ட மீனவ பெண் தான் மங்களேஸ்வரி. இப்போ நமக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்கும் அம்மன். அந்த அம்மனுக்கு தான் ஈசன் தன்னோட ஆனந்த தாண்டவத்தை பள்ளி அறையில் ஆடி காட்டியிருக்காரு. பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசமும் செஞ்சிருக்காரு. பொய்யுரைத்தோர்களையும் மங்களேஸ்வரர் மன்னிப்பாருங்கிறத இந்த வீடியோவை பாக்குறப்ப நமக்கு தெரிஞ்சிருக்கும். மனிதர் எப்படிப்பட்ட தப்பு செஞ்சிருந்தாலும் இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டா சிவபெருமானோட அருள் பரிபூரணமா கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த வீடியோல ஆருத்ர தரிசனத்திற்கு பின் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் கதைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களையும் நீங்க எந்த கோவிலுக்கு போய் ஆருத்ர தரிசனம் செய்வீங்கன்னு அந்த ஊரோட சிவன் கோவில் பெயரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. இது போல மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.